Welcome to Tharnika Angel channel.
Welcome to Tharnika Angel channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை உங்களால் உடனே பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட குழந்தைங்க படிப்பில் வந்து ரொம்ப கவனக்குறைவாக இருக்காங்க. படிப்பில் சிறந்து விளங்க இதனை செய்யுங்கள். இந்த பரிகாரம் செய்ய 2 பொருள் இருந்தால் போதும். அது என்ன பொருள், என்ன பரிகாரம், வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நம்ம எந்த கடவுளுக்கு செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, விநாயகர் தாங்க. விநாயகருக்கு தான் நாம் இந்த பரிகாரத்தை இன்னைக்கு செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை முதல்ல ஆரம்பிக்கும் போது வளர்ப்பிறையில் வர புதன்கிழமை தான் ஆரம்பிக்கணும். இந்த பரிகாரத்தை வாரம் வாரம் வர புதன்கிழமையில தான் செய்யணும். ஃபஸ்ட் டைம் செய்கிறது வளர்ப்பிறையில் ஆரம்பித்தா நல்லது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம வீட்டில் விநாயகர் படம் வச்சுருந்தா அந்த படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் விநாயகர் வந்து பிடிச்சி வச்சுக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு தாம்பூல தட்டு ஒன்று எடுத்துக்குங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. அதுக்கு மேலே பச்சரிசி பரப்பிட்டு 2 வெத்தலை 2 அச்சு வெல்லம் வச்சு நெய் விட்டு தீபம் ஏற்றணும். இது வரைக்கும் நம்ம வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம குழந்தைங்கள வச்சு தான் தீபத்தை ஏற்ற சொல்லணும். நம்ம குழந்தைங்க கையால் தான் தீபம் ஏற்றணும். அதனால் ஒரு அகல்ல விளக்கை ஏற்றி அந்த அகல் மூலமாக குழந்தைங்கள விளக்கை ஏற்ற சொல்லுங்கள். விளக்கை ஏற்றி வழிபாடு முடிஞ்சதும் நான் சொல்ல போகிற ஒரு மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஓம் கம் கணபதியே நமகா. இதுதாங்க ஈஸியான மந்திரம். ஓம் கம் கணபதியே நமகா, ஓம் கம் கணபதியே நமகா, ஓம் கம் கணபதியே நமகா. இந்த மந்திரத்தை 9 இல்லை 11 முறை சொல்ல சொல்லுங்கள். இல்லை டைம் இருந்துச்சுன்னா 108 முறை சொன்னால் ரொம்ப நல்லதுங்க. இல்லை 9 முறை 11 முறை சொல்லிட்டு கூட முடிச்சுக்கலாம். இதை மாதிரி வார வாரம் புதன்கிழமை நம்ம குழந்தைங்கள செய்ய சொல்லுங்கள். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு புதன்கிழமையும் தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்கும். நம்ம குழந்தைங்க நல்ல கல்வி செல்வமும் நல்ல ஒழுக்கத்தோடும் நம் சொல்படி கேட்பாங்க. நல்ல மதிப்பெண் பெற்று நல்லா படித்து பெரிய ஆள் ஆவாங்க. இதை வந்து வாரம் வாரம் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உங்களுக்கு விநாயகர் கோயில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. விநாயகர் கோயில் போயிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு ஒரு 3 முறை தினமும் குழந்தைங்கள வலம் வர சொல்லுங்கள். அதுவும் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா எனக்கு இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து மாற்றிக்கிறேன். Okay friends, thank you friends, நன்றி.